Hi friends, welcome back to our channel. என்ன வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் எக்கச்சக்கமான Apps வந்து நம்ம வந்து டே பை டே இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நம்ம மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய இந்த Apps-ஐ வந்து நம்ம வந்து டச் பண்ணி ஓப்பன் பண்ணும்போது மட்டும்தான் அது வந்து ஓப்பன் ஆகுது, ரன் ஆகுதுன்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. பட் அப்படி கிடையாது. நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய அந்த Apps வந்து எப்போவுமே அது வந்து ரன் ஆகும், எப்போ வேணாலும் அது ஓப்பன் ஆகும், எப்போ வேணாலும் அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகும். ஸோ உங்களோட மொபைல் ஃபோனில் நான் சொல்லக்கூடிய அந்த செட்டிங்ஸை வந்து நீங்கள் வந்து ஆப்டிமைஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ராப்ளத்துலேருந்து நம்ம ஃபோனை வந்து பாதுகாக்கலாம். ஸோ இதனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம மொபைல் ஃபோன் பேட்டரி சீக்கிரமாகவே ட்ரை ஆகும். அது மட்டும் இல்லை, நம்ம மொபைல் ஃபோன் இன்டர்நெட்டை வந்து தேவையில்லாமல் எடுத்துகிட்டு இருக்கும். நமக்கே தெரியாமல் இதில் இருக்கக்கூடிய Apps வந்து ரன் ஆகிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை வந்து தடுக்கிறதுக்கு நம்மளோட மொபைல் ஃபோனில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களோட மொபைல் ஃபோன் செட்டிங்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் வந்து உங்களோட மொபைல் ஃபோன் Apps அப்படிங்கிற செட்டிங்ஸ் இருக்கும். ஸோ இந்த ஆப்ஸுங்கிற செட்டிங்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறமா அப்படியே வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்க. ஸ்க்ரோல் பண்ணதுக்கப்புறமா கீழே வந்து ஸ்பெஷல் ஆப் ஆக்சஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இதை கிளிக் பண்ணோன்னே இதில் நிறையவே ஆப்ஷன்ஸ் வரும். ஸோ இதை வந்து அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. இதில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கீழே வந்து ஆட்டோ ஸ்டார்ட் அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணிடலாம். ஸோ இதே மாதிரி இந்த ப்ரொசீஜரில் வந்து இந்த செட்டிங்ஸ் வந்து ஆட்டோ ஸ்டார்ட் ஆப்ஷன் இல்லை அப்படின்னா உங்களோட மொபைல் ஃபோனை நீங்கள் அப்படியே ஃபுல்லாகவே பேக் வந்துட்டு இந்த செட்டிங்ஸில் மேலே இருக்கக்கூடிய இந்த சர்ச் பாரில் நீங்கள் கிளிக் பண்ணி ஆட்டோ ஸ்டார்ட் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா இந்த ஆப்ஷன் வந்து இங்கே வந்து விசிபிள் ஆகும். ஸோ இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஆட்டோ ஸ்டார்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து வந்துடும். ஸோ நிறைய ஆப்ஷன்ஸ் நான் உங்களோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய இந்த ஆப்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக வரிசையாக இங்கே வந்துடும். ஸோ இது வந்து நார்மலாக வந்து அலௌடு அலௌடு அப்படின்ட்டு வரிசையாக நிறையவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி அலௌடுன்னு இருந்துச்சுனாலே என்ன ஆகும் அப்படின்னா, ஆட்டோ ஸ்டார்ட் அப்படின்னாலே இந்த ஆப் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் ஆகலாம், ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும் அப்படிங்கிறதான் இதோட பொருள். ஸோ உங்களோட மொபைல் ஃபோன் ஒரு டைம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு சுவிட்ச் ஆன் பண்ணிட்டீங்கன்னா அப்படின்னாலே இந்த மொபைல் ஃபோனில் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய இந்த ஒவ்வொரு ஆப்ஸுமே அதுவாகவே ஓப்பன் ஆகிடும், நீங்கள் ஓப்பன் பண்ணாமலே. ஸோ இதை நம்ம தடுக்கிறதுக்காக இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், இந்த அமேசான் அப்படின்னு ஃபர்ஸ்ட் இருக்கு பாருங்கள். இதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு இந்த அலோ ஆட்டோ ஸ்டார்ட் அப்படின்னு இருக்கிறத வந்து நான் ஆஃப் பண்ணி விட்டுறேன். அதுக்கப்புறமா அடுத்து இருக்கக்கூடிய ஆப்பை நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ இந்த அலோ ஆட்டோ ஸ்டார்ட்டை மறுபடியும் ஆஃப் பண்ணி விட்டுறேன். இதே மாதிரி வரிசையாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆப்ஸையுமே வந்து நான் இந்த மாதிரி நான் ஆஃப் பண்ணி விட்டுட்டேன் அப்படின்னா இந்த Apps எதுவுமே எனக்கு தெரியாமல் ஓப்பன் ஆகாது. நான் கிளிக் பண்ணி நான் டச் பண்ணி ஓப்பன் பண்ணால் மட்டும்தான் இந்த Apps வந்து ஓப்பன் ஆகும். அதே மாதிரி இதில் வந்து முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டியது இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ நான் ஃபுல்லாகவே ஸ்க்ரோல் பண்ணி வரேன். ஸ்க்ரோல் பண்ணி வரும்போது இதில் பாருங்கள், வாட்ஸ்அப் இருக்குது. அதே மாதிரி அடுத்து வந்து நான் அந்த யோனோ எஸ்பிஐ ஆப் இருக்குது. இந்த மாதிரி முக்கியமான Apps வந்து இருக்குது. ஸோ இந்த வாட்ஸ்அப் அப்படிங்கிறது வந்து நமக்கு எப்போவுமே 24 ஹவர்ஸுமே நமக்கு ரன் ஆக வேண்டிய ஒரு ஆப். ஏன்னா நமக்கு ஏதாவது மெசேஜஸ் வந்துச்சுன்னா நமக்கு உடனே வந்து விசிபிள் ஆகணும் அப்படின்னா நம்ம அந்த வாட்ஸ்அப் வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை, அது எப்போவுமே நமக்கு ரன் ஆகணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால நான் இந்த வந்து வாட்ஸ்அப்பை வந்து அலௌட் அப்படிங்கிறதுல இருக்கட்டும் அப்படிங்கிறதுல வச்சுக்கிறேன். மீதி உள்ளதை வந்து ஒன் பை ஒன்னாக வந்து நான் வந்து நாட் அலௌடுன்னு வைக்க போகிறேன். ஸோ இதே மாதிரி உங்களோட மொபைல் ஃபோன்லேயும் இமீடியட்டாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த தகவல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இது பண்ணுற சூப்பர் சூப்பர் டிப்ஸ் அண்ட் வீடியோக்கள் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்களில் வருவேன். Thank you, thanks for வாட்சிங். பாய்.